எல்லோருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். கணேஷ் ராமகிருஷ்ணன் அவர்களை அழைக்கிறேன். நாங்கள் இன்று வந்திருக்கக்கூடிய இரண்டு சிறப்பு விருந்தினர்களுக்கும் முருகப்பெருமானுடைய வேலை கொடுப்பது என்று முடிவு செய்திருக்கிறோம். சின்ன வேல் தான், வீட்டுல பூஜை பண்றதுக்குள்ள வேல் தான். தாமிரபரணி அந்த புக்கு எடுத்து பாருங்க.
வேல் நிச்சயமா வேலை செய்யும்.
அடுத்தாப்புல சங்கரன் அஸ்வதி சார் அவர்களுக்கு. சார் அப்படியே இருங்க. திரு சந்திரமோகன் அவர்களுக்கு. MadipakkamVenkat அவர்களுக்கு. சங்கரன் அஸ்வதி அவர்கள், அவர் திருநெல்வேலியை சேர்ந்தவர். மார்ச் மாசம் மறுபடியும் அவர்கள் கிளம்பி அமெரிக்காவுக்கு செல்கிறார்கள். ஆகவே நான் மார்ச் மாசம் போவதற்கு முன்பாக திருநெல்வேலியை பற்றி ஒரு பேச்சுக்கு நீங்கள் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள். அதோடு மட்டுமில்லை, அவர்கள் போட்ட இன்னொரு உத்தரவு என்னடான்னா, நிகழ்ச்சியினுடைய ஆரம்பத்துல எல்லாருக்கும் மசால் வடையும் காஃபியும் கொடுக்கணும். ஏன்னா அவர் நல்லா சாப்பிடுவார். சார் நல்லா சாப்பிடக்கூடிய ஒரு ருசிச்சு சாப்பிடுவார். நம்ம எல்லாருமே சாப்பிடுவோம், அது வேற விஷயம். ஆனால் ருசிச்சு சாப்பிடுறது அப்படிங்கிறது நல்ல ஒரு கவிதை எழுத வேண்டும் என்று சொன்னால் ஒரு ரசனை இருக்க வேண்டும். ரசனை இருந்தால்தான் நல்ல ஒரு கவிதையை நம்மால் எழுத முடியும். ஒரு கட்டுரை எழுத வேண்டும் அல்லது ஒரு சிறுகதை எழுத வேண்டும் என்று சொன்னால் நமக்கு ஒரு ஈடுபாடு இருக்கணும். அந்த கேரக்டர் பக்கத்துல நம்ம பார்க்கிற இடத்தை அதெல்லாம் செஞ்சாதான் ஒரு அற்புதமான ஒரு படைப்பு நம்ம கையில கிடைக்கும். அது மாதிரிதான் சாப்பாடு என்பதும் அப்படித்தான். நல்லா சாப்பிட்டா தான், அதுவும் ருசிச்சு சாப்பிடக்கூடியவர்களால் தான் மிக சிறப்பாக சிந்திக்க முடியும். ஒரு அற்புதமான ஒரு சிந்தனையாளர் சங்கரன் அஸ்வதி அவர்கள். அவர் ரெண்டு ஊருக்கு சொந்தம் கொண்டாடக்கூடியவர். ஒண்ணு கல்லடைக்குறிச்சி, அது அவருடைய ஊர், அவருடைய மனைவியினுடைய ஊர் திருநாங்கூர், அங்கிறது அவருடைய மனைவியினுடைய ஊர். ஸோ அவர்கள் இன்றைய நிகழ்ச்சிக்கு வந்திருப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி.
திரு கிருஷ்ணமூர்த்தி சார் அவர்களை பொறுத்தவரையில் அவர் வந்து சென்னையில மட்டும்தான் அவர்கள் வந்து திருநெல்வேலியை பற்றி பேசியவர் இல்லை. அவர் டெல்லியில இருக்கும் பொழுதே அவர்களுடைய வீட்டுல திருநெல்வேலி அன்பர்கள் நிறைய பேர் கூடி அப்ப அங்க வந்து ஒரு சங்கம் வைத்திருந்தார்கள். திருநெல்வேலிக்காக ஒரு சங்கம் வைத்திருந்தார்கள். அதுல ஒரு முறை அவர்கள் வீட்டில் வைத்தே அங்கே டெல்லியில நடந்தது என்று சொல்லி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கிறேன். தருவை அப்படிங்கிற ஊரை சேர்ந்தவர் அவர். அந்த தருவை என்பது திருநெல்வேலி பக்கத்திலே இருக்கக்கூடிய ஒரு ஊர். அந்த தருவை ட்ரஸ்ட் மூலமாக அவர்கள் இப்போ திருநெல்வேலி ட்ரஸ்ட் ஆரம்பிக்கணும்னு சொன்னார். ஏற்கனவே அவர்கள் தருவைக்கு ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பித்திருக்கிறார். அது மூலமாக அந்த ஊரை டெவலப் பண்றதுக்கு பலவிதமான ஏற்பாடுகளை அவர்கள் செய்திருக்கிறார்கள். சோகோ நிறுவனத்தின் மூலமாகவும் மற்ற ஏற்பாடுகள் மூலமாக அவங்க ஊர்லயும் திருநெல்வேலியில இருக்கக்கூடிய பல ஊர்கள்லையும் அவர்கள் செய்திருக்கக்கூடிய வேலை என்பது ரொம்ப ஒரு அதிகமான ஒரு வேலை. ஆகவே திருநெல்வேலி கூட்டணியாக வேலை வைத்துக் கொண்டு இன்றைய நிகழ்ச்சியை நடத்தலாம் என்று சொல்லித்தான் நானும் கிருஷ்ணமூர்த்தி சார் அவர்களும் SankaranAswathy அவர்களும் இங்கே மேலே இருக்கக்கூடிய கூட்டணி என்பது திருநெல்வேலி கூட்டணி. ஏன்னா நாங்கள் 3 பேருமே திருநெல்வேலியை சேர்ந்தவர்கள். ஆகவே இந்த நிகழ்ச்சியில சந்திரமோகனுக்கு இங்க ஒரு பெரிய இடம் இருக்கிறது. என்னன்னு கேட்டா, நெல்லை கலாச்சார சங்கம்னு ஒரு அமைப்பு வச்சிருந்தோம். இப்ப சமீபத்தில் அது இயங்கல. அந்த சங்கத்தினுடைய செயலாளராக இருந்தவர் அவர். ஏன்னா எனக்கு நான் பக்கத்துல செங்கோட்டை பக்கத்துல எனக்கு கேரளா சார், என்னையும் சேர்த்து எங்க அப்படின்னாரு. அவர் ஒரு மலையாளி. ஆனா அவர் உரிமை கொண்டாடினது எப்படி கொண்டாடினார்னா, செங்கோட்டையிலிருந்து ஒரு 6 கிலோமீட்டர் அந்த பக்கம் காலை வச்சீங்கன்னா எங்க ஊர் வந்துடும் சார், அதனால என்னை சேர்த்து இங்க சார் சொல்லி இங்க நெல்லை கலாச்சார சங்கத்திற்கு அவருடைய செக்ரட்டரியாக அவர் இருந்தவர். இல்ல மடிப்பாக்கத்துக்கு ஒரு அமைப்பு ஏன் கொடுத்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு மோஸ்ட் ஆஃப் the Tirunelvelian இருக்கக்கூடிய இடம் எங்கன்னு கேட்டீங்கன்னா வேளச்சேரி, மடிப்பாக்கம். நம்மளுக்கு இங்கதான் திருநெல்வேலிக்காரங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அங்கிருந்து ஒரு பிரதிநிதியை கூட்டிட்டு வந்துடலாம். ஏன்னா நம்ம செய்யற கூட்டணி சரியான கூட்டணியாக இருக்கணும், யாரையும் விட்டுறக்கூடாது, எந்த இடத்துலையும் ஒரு 2% இருந்தா கூட விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுனால அவர் மடிப்பாக்கத்தை இங்க கூட்டிட்டு வந்து இன்றைய நிகழ்ச்சி அமைத்திருக்கிறோம். இதுதான் நிகழ்ச்சியினுடைய ஒரு சூட்சமம்.